திருச்சி காந்தி மார்க்கெட் போக்குவரத்து காவல்துறை சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் கடைபிடிக்கப்படுகிறது. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு என்பது இருசக்கர வாகனங்களில் 2 பேருக்கு மேல் பயணம் செய்யக்கூடாது, பாதுகாப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும், இரவு நேரம் நீண்ட தூரம் பயணம் செய்யும் வாகன ஓட்டிகள் பெட்ரோல் பங்க் மற்றும் நெடுஞ்சாலை கட்டணம் வசூல் செய்யும் இடம் போன்றவற்றில் ஓய்வெடுத்து விட்டு பிறகு பாதுகாப்பாக பயணம் செய்ய வேண்டும் என்பது போன்ற விழிப்புணர்வு நடவடிக்கைகளை அவ்வப்போது அரசு நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பள்ளிகள் மற்றும் உள்ளூர் சமூக ஆர்வலர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்படும். குறுகிய காலத்தில் பாதுகாப்பான சாலை நடைமுறைகளின் முக்கியத்துவத்தை விரிவுபடுத்துவதை நோக்கமாக இது கொண்டுள்ளது. வருடத்தின் முதல் மாதமான ஜனவரியில் இந்த தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டம் திருச்சி தஞ்சை நெடுஞ்சாலை பால்பண்ணை பகுதியில் விழிப்புணர்வு வாசகங்கள் பதாகைகள் மூலம் மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதில் காந்தி மார்க்கெட் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திரு ரமேஷ் அவர்கள் தலைமையிலும், உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையிலும் மற்றும் தலைமை காவலர்கள், காவலர்கள் குழுவினர் உடன் இணைந்து சாலை போக்குவரத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் இது தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததாகவும் தெரிவித்தனர். காந்தி மார்க்கெட் போக்குவரத்து காவல்துறைக்கு கலாம் குரல் வார இதழ் சார்பாக வாழ்த்துக்கள்.